Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ போயிட்டு நம்ம பல்லவன் பேசலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து வணக்கம், நீங்கள் எதுக்காக என்னவே பார்த்துட்ருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. உடனே வந்து நான் வந்து உன்னை பார்க்கல, உன்னுடைய அண்ணனை தான் பார்த்தேன். அவர் எப்போ பாரு முகத்தை வந்து உருன்னு வச்சுட்டு ரூடாக இருக்காரா, அதனால அவரை பார்க்க முடியல. உனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைன்னா உன் அண்ணன்கிட்ட நான் பேசணும், உன்னை வந்து எப்படியாவது பேச வைக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே வந்து பல்லவன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டேய் என்னடா சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டதும் உடனே சோழன் கிட்ட வந்து சோழனை பார்க்க தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம். ஆனால் பல்லவன் தப்பாக புரிஞ்சுட்டு பாண்டியண்ணன் மேலே வந்து அவளுக்கு க்ரஷ் இருக்கான், பாண்டியண்ணனை அவள் வந்து பார்க்கணும் போல ஆசைப்படுறாளான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே நிலா சோழன் சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட நம்ம சொல்லலாம் வான்னு சொல்லிட்டு இப்போ வந்து சோழன் பல்லவனை கூட்டிட்டு வண்டியில போறாங்க. அங்கே போனால் வானதியும் அதே மாதிரி பாண்டியன் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வானதி பாண்டி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் இவனுக்கு வேற வேலையே இல்லையா, எப்போ பாரு இங்கே இருக்க, ஆமா தூங்குற நேரம் மட்டும்தான் வீட்டில் இருப்பேன், தூங்கி எந்திரிச்சா மறுபடியும் பாண்டியை பார்க்க வந்துடுவேன்னு சொல்றாங்க. சரி பாண்டி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ போறியா? இல்லை இல்லை, நீங்கள் என்ன பேசுறீங்கன்றதை நான் கேட்டே ஆகணும். இங்கே பல்லவன் ஒரு பொண்ணை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தான், அந்த பொண்ணுக்கிட்ட பேசலான்னு போனானா அந்த பொண்ணு பாண்டியை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, பாண்டி கிட்ட நான் பேசணும், நம்பர் வாங்கி கொடுக்குறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான்னு சொன்னதும் பாண்டி என்ன பாண்டி இதுன்றாங்க. ஐயோ வானதி நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போடுறாங்க. இங்கே பாரு பல்லவா, நீ வந்து அவ யாருன்றதை எனக்கு நீ காட்டியே ஆகணுன்றாங்க. சரி காட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சேரனை காட்டுறாங்க. சேரன் வந்து புரோக்கர் கூட்டிகிட்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. அப்போ புரோக்கர் பார்த்த பொண்ணு நேராக வந்து சேரன் கிட்ட, நாங்கள் ரெண்டு பேரும் 2 வருஷமாக லவ் பண்ணோம், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் வீட்டில் அந்த லவ்வுக்கு பயங்கர எதிர்ப்பு. அதுக்கப்புறம் நானும் ஏதோ ஏதோ பண்ணி அந்த லவ்வை வந்து ஒட்ட வைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் முடியல. 2 வருஷம் ஏதோ தாக்கு பிடிச்சிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே அந்த லவ்வை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால தான் அவனுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களாம். இங்கே டைவர்ஸ் ஆகுதோ இல்லையோ அடுத்த நிமிஷமே வந்து கல்யாணத்தை பண்ணியே ஆகணும், அவனுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. நான் மேஸ்திரி தான், என்னுடைய தம்பிங்க தான் எனக்கு உயிர் உலகம்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொன்னதும் அந்த பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிருது. ஆனால் சேரனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. பாண்டியனுக்கு கல்யாணம் நடக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் சேரன் வந்து இந்த விஷயத்தை வந்து மூவ் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பல்லவன் கூட நேராக வந்து பார்த்திங்கன்னா வானதி போயிட்டு, ஏ யாரடி நீ, ஒரு பையன் வாட்ட சாட்டமாக அழகாக இருக்கக்கூடாதே, உடனே வந்து அவனுக்கு கமிட்டா இல்லையன்றது எதுவுமே தெரியாமல் நீ வந்து பேசுவேன்னு சொன்னதும் பாண்டி வானதி வான்றாங்க. நான் இவரை சொல்லலை, தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னது உடனே இன்னும் பல்லவனுக்கு பயங்கர கடுப்பாகுது. இந்த விஷயம் மட்டும் சோழனுக்கு தெரிஞ்சா சோழன் என்ன அலப்பறையை கிளப்ப போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.